அது முடிந்து சிறுமிகளுக்கான ஓட்டப்பந்தயம், அதைத் தொடர்ந்து அடுத்ததாக வரிசலாக போட்டி ஆரம்பித்துள்ளதால் ஊர் பொதுமக்கள் மற்றும் சிறுவர்கள், சிறுமிகள்.
முதலாவதாக பிரியதர்ஷினி, இரண்டாவதாக சாதனா.
Hello, hello. தவறு நினைக்கிறேன். ஹலோ, எல்லாரும் கேக்குது. அடுத்ததாக ப்ளூ சைக்கிள் போட்டி நடைபெற இருப்பதால் முதலாவதாக அர்ஜுன், முதலாவதாக பிஸ்கெட் சாப்பிடும் போட்டியில் அர்ஜுன், அர்ஜுன், முதலாவது அர்ஜுன். அஸ்வின், இரண்டாவது அஸ்வின், இரண்டாம் இடம் அஸ்வின், இரண்டாம் இடம் அஸ்வின்.
சொன்னா அடிக்கும். கரெக்டா இங்க பாரு. ஆ? என்ன குட்டிலாம் சும்மா என்ன? கரெக்டா பாரு.
ஒருவர் தர்ஷன் கமலே.
நீ இங்க பாரு, அப்படியே வச்சு பாரு.
ஐயா.
தம்பிங்க போட்டி என்ன நிலவரத்துல இருக்கு?
முதல் போட்டி நிலவரம். முதலில் வெற்றி பெறுவது யார்?
மைக் ஆன் பண்ணுடா. முதல்
இந்த குட்டிமா தண்ணி.
முதல் பரிசாக மோனிகா, இரண்டாம் பரிசாக
ஆசிகா, மூன்றாம் பரிசாக தன்யாஸ்ரீ பிரியதர்ஷினி. இரண்டு மூன்றாம் பரிசு. அடுத்தது சிறுவர்.
வேடிக்கை பார்க்காம அவங்க தட்டை பார்த்து சாப்பிடுங்க. இந்தா, அவங்க தட்டை பார்த்து தின்னுங்க, அப்ப சீக்கிரம் திங்கலாம். கையெடு.
நவீன வேற மியூசிக்கா போட போட்டி ஆரம்பிச்சாச்சு. போட்டியை சொல்ல போற தூக்கம் வர மாதிரி போகாத. பாட்ட பார்த்து.
தண்ணி என்ன சொல்லுங்க?
இல்ல நவருங்கடா, இடிக்காதீங்க.
ஒண்ணும் சொல்லாதீங்க, ஒண்ணும் சொல்லாதீங்க, ஒண்ணும் சொல்லாதீங்க.
இந்தாண்டவா தள்ளி உள்ள விழுந்துடாத. இருக்கு இருக்கு இருக்கு.
இங்கே மூணு தான். சத்தப்படாங்க, நீங்க ஒண்ணும் சொல்லாதீங்க. நீ சொல்ற பதட்டத்திலே அது இதாயிடும்.
இல்ல தண்ணியை நவுத்தி அதான் இடிக்குது.
சாப்பிடு சாப்பிடு. இந்தாண்ட நெல்லுடான்னு தமிழ்ல தான் சொல்றேன்.
மோட்டிவேஷன் மியூசிக்கா போட்டுடு. இந்த போட்டிக்கு முதல் 3 நபர்களுக்கு பரிசு உண்டு.
ஏய், இந்த தண்ணி
இவன் தின்னுடுவான் போல இருக்கு பாதியா.
அத்தை நீங்களா இருங்க.
தட்டை நவுத்தி.
சாதனா முதலாவது, சாதனா முதலாவதாக வெற்றி பெற்றது சாதனா.
கையால கையால.
இரண்டாவதாக அர்சிகா, இரண்டாவதாக அர்சிகா.
ரூபாய் 501. விழுப்புரம் ரவுடி அவர்கள்.
மூன்றாவதாக பைரவி, மூன்றாவதாக பைரவி.
தண்ணி குடி, தண்ணி குடி பாப்பா, தண்ணி குடி.
முதலாவதாக சாதனா, இரண்டாவதாக அர்சிகா, மூன்றாவதாக பைரவி. அடுத்த போட்டி அடுத்த செட்டுக்கு துவங்க உள்ளது.
புரியல தமிழ தேவையில்ல. அங்க பிரைஸ் எல்லாம் பாக்கி இருக்கு, எல்லாம் இங்க குடுத்து விட சொல்லிடு. அங்க எல்லாம் வச்சிருக்காங்க பாரு.
இருக்கு.
பாட்டில் மட்டும் நிரப்புறத பாரு.
மெதுவா மெதுவா ஆளு.
தமிழ் அந்த பிஸ்கட் எடுத்து போன தாம்பாளம் அங்க இருக்கான்னு பாரு.
இல்ல இல்ல, எடுத்துட்டு வந்தாங்க, ரெண்டு பேரும் எடுத்துட்டு வந்தாங்க. இங்க வந்து
பிஸ்கட் கொடுத்துருவியா?
ஏன்னா
பிஸ்கட் எடுத்து போன தாம்பாளமே இன்னும் வரலங்கிறேன்.
தாம்பாளம் இங்க இருந்து வந்துட்டு ஆகாச புடி. ஆகாச ஒரு ரெண்டு பேரும் எடுத்துட்டு வந்தாங்க.
ஆகாச தாம்பாளம் இங்க.
அடுத்தது இது பெரியவர்களுக்கானது.
ஹலோ,
கலந்து கொள்ளுங்க.
ரோட்ல உட்காந்துருக்கவங்களாம் மறைக்குதான்ப்பா, கொஞ்சம் நவுந்து நில்லுங்க.
பார்வையாளர்கள் எல்லாம் நவுந்து கொள்ளவும்.
ரோட்ல உள்ளவங்களுக்கு எல்லாம் மறைக்குதான், கொஞ்சம் நவுந்து நில்லுங்கப்பா.
மெதுவா மெதுவா ஆளு.
பார்கவி முதலிடம். பார்கவி, பார்கவி, பார்கவி முதலிடம். முதலிடம் பார்கவி, முதலிடம் பார்கவி. முதலிடம் பார்கவி. பார்கவி வென்று.
இன்னும் ஒரு தடவை, ஒரு தடவை, ஒரு தடவை. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். மெதுவா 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 வா ஆளு. மெதுவா வா, மெதுவா வா.
ஜீவாஸ்ரீ இரண்டாம் இடம். ஜீவாஸ்ரீ இரண்டாம் இடம்.
முதலிடம்.
இரண்டாம் இடம் ஜீவாஸ்ரீ.
மூன்றாம் இடம் மோனிகா. முதலிடம் பார்கவி, இரண்டாம் இடம் ஜீவாஸ்ரீ, மூன்றாம் இடம் மோனிகா.
அடுத்தது பாட்டிலுக்குள் தண்ணி நிரப்புதல் பெரியவர்களுக்கு.
வருகின்ற உரிமையாளர் எம் அஜித் அவர்கள் ஸ்லோ பைக் ரேஸ்.
சோடா ஒன்ன உடைக்கட்டா, உனக்கு சிக்கனும் மீன் கலக்கட்டா, மலிங்கில செஞ்சு வச்ச படிக்கட்டா, உன்னை வெள்ளை விட்டு துணியினால் கலக்கட்டா.
அதற்கு பெட்ரோல்.
காத்துக்கல்லாமா காத்துக்கல்லாமா சந்தோஷமா சாந்திக்கலாமா எம்மா, காத்துக்கல்லாமா காத்துக்கல்லாமா சந்தோஷமா சாந்திக்கலாமா, எரியில வீடு கட்டி ஒதுங்கிக்கலாமா, கூட வந்து பேச பதுங்கிக்கலாமா, பாத்துக்கல தாண்டிக்கிட்டோம் என்ன பாத்து பொங்கி வந்தாலே.
மஞ்சள் பாட்டில் கலைக்கப்பா, பச்சை பாட்டில் வந்துட்டு இருக்கு. கவிதா வேகமா ஆரஞ்சு பாட்டில். கவிதா வேகமா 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 வேகமா. அப்படியே அப்படியே மஞ்சள் பாட்டில் வா, வா. ஸ்வேதா கையை நல்லா சேர்த்து வச்சிருக்கோம். ஓடியா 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 ஓடியா. மஞ்சள் பாட்டில் நிறையுது, வேகமா. கவிதா சீரியல்.
முதலில் எந்த பாட்டில் நிரம்பும்?
என்ன தெரியுமா மச்சான், லைவா
YouTube channel shine Shanmugam.
World ஃபுல்லா ஃபேமஸ் சண்முகம் மச்சான் அவர்களே. ரஞ்சிதனே. எங்க உள்ள போறீங்க? வாங்க வெளில. ராஜனே, பாவி பயமா இருக்கு. வேகமா பாப்பா ஓட்டிடுங்க. முதலாவது யார்? தமிழ் ஃபர்ஸ்ட் யாரு?
முதலாவதாக கனிஷ்கா.
Best quality.
முதலாவதாக கனிஷ்கா. அங்கே விட்டு பாட்டில் திருப்பி வாங்கிட்டு வா.
ரஞ்சிதனே. ஆஹா.
இரண்டாவது யாரு இரண்டாவது வருவா? யாரு இரண்டாவது?
இரண்டாவது இடம் ரியாசி. மூன்றாவது இடம் ரியாசி. முதலிடம் கனிஷா, இரண்டாம் இடம் ஸ்ரீமதி, மூன்றாம் இடம் ரியாஸ்டி.
கையால யாராச்சும் எடுத்து கொடுத்தா அவங்க அவங்க கொத்து விடும்.
தர்ம.
ஏய் கையை நான் நீ ஏஞ்சி நில்லுடா, ஏஞ்சி நில்லு, ஏஞ்சி நில்லு.
நான் ரிட்டன் இங்க வரது தானே?
போவா ரிட்டர்ன் எங்க? 3 பிரைஸ்.
ஓகே.
கோத்து எடுத்துக்கிட்டு அங்க போனோம். மூணே பிரைஸ், மூணே பிரைஸ்.
முதலாவதாக பிரியதர்ஷினி, இரண்டாவதாக மோனிகா, மூன்றாவதாக
கோருங்க கோருங்க, யாரோ கோக்குறீங்கன்னு பாக்க கோருங்க. அக்கா கோரு கோரு, கோக்கட்டும் கோக்கட்டும்.
அப்புறம் எப்படி மூன்றாவதாக பார்கவி.
பெருமாள் கோயிலுக்கு பின்புறம் போகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது 100 மீட்டர் அல்ல, 150 மீட்டர். 150 மீட்டர், 150 மீட்டர் போட்டியில் கலந்து கொள்ளும் மாணவர்கள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முகேஷ் அவர்கள். முகேஷ் அவர்கள் முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறார்.
வருக வருக.
இரண்டாவதாக கோவிந்தராஜ் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
இரண்டாவதாக தோப்புக்கரையை சேர்ந்த கோவிந்தராஜ். கோவிந்தராஜ்
முதலாவதாக முகேஷ் அவர்கள், இரண்டாவதாக கோவிந்தராஜ் அவர்கள். கார்த்தி பெரியவர்கள் போட்டியும் கலந்து கொண்டு மூன்றாவதாக வந்திருக்கிறார்.
மூன்றாம் பரிசு கார்த்தி.
கார்த்தி வந்து ரெண்டு போட்டியில் ஓடி இருக்காருப்பா.
கார்த்திக் ஒரு கைத்தறி கொடுப்பா.
கார்த்தி ரெண்டு போட்டியில் ஓடி இருக்காரு. ஓபன் போட்டியில ஓடி மூணாவது பிரைஸ் இருக்காரு கார்த்தி.
காரணம்
இதுக்கு காரணம் என்னவென்றால் காலையில் ஒரு 6 மணி ஒர்க் அவுட் பண்றதுதான் காரணம்.
கார்த்தி வாலி தூக்காம விட மாட்டான் இல்லையா?
காலையில அவர்.